வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை தங்கமலை ரகசியம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பாறைக்கு முன்னாடி நின்னு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு அமுதா சொல்றா. சொன்னதும் அந்த பாறை ரெண்டா பிளந்து உள்ள பார்த்தா ஒரு காட்டுவாசி கூட்டம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அமுதாவும் உள்ள போய் டான்ஸ் ஆடுறா. அங்க ரெண்டு காட்டுவாசி தலைவர்கள்கிட்டையும் நெருக்கமா பழகுற மாதிரி அவ டான்ஸ் ஆடுறா. அத பின்னாடியே வந்து பார்த்த கஜேந்திரன் பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. காட்டுவாசி தலைவன்கள ஒருத்தன் அமுதா பக்கத்துல நெருங்கி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு அமுதா, நீங்க எனக்கு தங்கமலை ரகசியத்தை சொன்னாதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றா அவ. அதுக்கு தங்கமலை ரகசியத்தை நாங்க சொன்னா நாங்க கல்லாயிடுவோமே அப்படின்னு சொல்றான். அதே சமயத்துல ரெண்டாவது காட்டுவாசி தலைவன் அவளை பக்கத்துல கூட்டிட்டு போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு கேக்குறான். அவன்கிட்டயும் அதே சொல்றான். ஆனா அவனும் தங்கமலை ரகசியத்தை சொன்னா நாங்க கல்லாயிருவோமே அப்படின்னு அவன் சொல்றான். அது அதுக்கு அமுதா, அட லூசு, உங்க அண்ணன் ஏற்கனவே பாதி சொல்லிட்டாரே அப்படின்னு போய் சொல்றான். உடனே அந்த சகோதரன் பாதி ரகசியத்தை சொல்லிட்டானா, சரி அப்ப நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தங்கமலை ரகசியத்தை சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்னு சொல்லி முடிக்கும் போது ரெண்டு பேருமே கல்லா மாறிடுறாங்க. தங்கமலை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவ ஹஸ்பண்ட் கிட்ட போறா. வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ஆனா அதை கேட்காம கஜேந்திரன் அவன் மேல சந்தேகப்படுறான். நான் நடிச்சேன் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் கஜேந்திரன் அதை நம்புறதாவே இல்ல. நீ அப்பனா நடிச்சேன்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட தங்கமலை ரகசியத்தை சொல்லு அப்படின்னு சொல்றான். ஆனா நான் தங்கமலை ரகசியத்தை சொல்ல முடியாதுன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் அவன் கேட்கல. சரி கடைசியா வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நான் தங்கமலை ரகசியத்தை சொல்றேன், ஆனா அநியாயமா என்ன கொன்னுட்டேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, நாளைக்கு தான் பௌர்ணமி, தங்கமலைக்கு போய் அப்பாவையும் அம்மாவையும் காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு தங்கமலை ரகசியத்தை சொல்றா. சொல்லி முடிச்ச உடனே அவளும் கல்லா மாறிடுறா. அப்பதான் அவன் செஞ்ச தப்பு அவனுக்கு உணர்ந்துச்சு. அழுதுகிட்டே அவளையும் தூக்கிட்டு தங்கமலைக்கு போறான். இதே சமயத்துல மகேந்திரன் சிறையில இருந்து எப்படியோ தப்பிச்சு நந்தினியை கூட்டிட்டு போகிறதுக்காக சிறைக்குள்ள வர்றான். ஆனா ஒளிஞ்செல்லாம் என்னால வாழ முடியாது, அதுக்கு பதில் இந்த சிறையிலே நான் இருந்துட்டு போறேன், திருப்பியும் அரச வாழ்வு வாழ்றதா இருந்தா மட்டும் சொல்லுங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்றான். கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி ஒரு வழி இருக்கு, நான் அதை பண்ணிட்டு வரேன், எனக்காக வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான் மகேந்திரன். கஜேந்திரன் தூக்கு தூக்கில ஒரு பக்கம் அவங்க அம்மாவையும் இன்னொரு பக்கம் கல்லா மாறிட்ட தன்னோட மனைவியையும் தூக்கிக்கிட்டு தங்கமலையை வந்து சேர்றான். அங்க போய் எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் அப்படின்னு சொல்றான். அங்க கழுத்து வரைக்கும் கல்லாகி போன ஒரு முனிவர் உட்கார்ந்திருக்கார். கஜேந்திரனை பார்த்ததும் வா கஜேந்திரா அப்படின்னு கூப்பிடுறார். அவர் பக்கத்துல போய் என்னாச்சு குரு உங்களுக்கு அப்படின்னு கேக்குறான். அதுக்கு நாடோடியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த மகேந்திரனை சிஷ்யனாக்குனதுனால வந்த பலன், என்கிட்ட இருந்த குளிகைகளை திருடிட்டு மாயக்கோள் இருக்கிற இடத்த சொல்லாததால என்னை இப்படி ஆக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றார். அதெல்லாம் விடு, நீ கரெக்டான டைமுக்கு வந்திருக்கிற. நிலவு முழுசா மலை உச்சிக்கு வர்றதுக்குள்ள தென் திசையில இருக்கிற அந்த குகைக்குள்ள போய் உன்னோட அஞ்சு விரலையும் அகலமா திறந்து அங்க இருக்கிற கதவுல மூணு தடவை ஜெய் பவானின்னு சொல்லு கதவை தட்டு, அந்த கதவு திறக்கும். உள்ள போய் அந்த மந்திர கோலை எடு, உன்னோட சுய உருவம் வந்துடும். அதை என் மேல வச்சு காட்டுனா எனக்கும் சுய உருவம் வந்துடும் அப்படின்னு சொல்றார். கஜேந்திரனும் அந்த கதவை தட்டி ஜெய் பவானின்னு சொன்னதும் கதவு திறக்குது. அதே சமயத்துல மகேந்திரன் அங்க வந்துடுறான். ரெண்டு பேருக்கும் சண்டை பயங்கரமா நடக்குது. கஜேந்திரன் இப்ப உண்மையான உருவத்துல இல்ல, அவன் வயசான தோற்றத்துல இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் சண்டை போடுறான். ஆனாலும் ஒரு கட்டத்துல மகேந்திரனை தள்ளி விட்டுட்டு அந்த மந்திர கோலை தொட்டுறான். தொட்ட உடனே அவனுக்கு சுய உருவம் வந்துருச்சு. திருப்பி மீண்டும் சண்டை நடக்குது. ஒரு வழியா மகேந்திரனை தள்ளிட்டு மந்திர கோலை எடுத்துறான். எடுத்துட்டு வந்து முனிவருக்கு பக்கத்துல காட்டிட்டு ஜெய் பவானின்னு சொன்னதும் முனிவர் பழைய உருவுக்கு வந்துடுறாரு. அந்த மந்திர கோலை தான் வாங்கிக்கிட்டு முத்துமாலையாவும் பிச்சைக்காரியாவும் இருக்கிற குமுதாவை நோக்கி நீட்டுறாரு. நீட்டின உடனே ரெண்டு பேரும் பழைய உருவுக்கு வந்துடுறாங்க. ஆதித்யனோட உருவத்தை பார்த்ததும் கஜேந்திரனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இது அமுதாவோட அப்பா இல்ல அப்படின்னு அவன் நினைக்கிறான். உடனே முனிவர் உண்மையா சொல்றாரு, இதுதான் உண்மையான ஆதித்தன், உன்னோட அப்பா. இவ்வளவு காலம் மகேந்திரன் ஆதித்யன் உருவத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கடுத்து அமுதாவை போய் காப்பாத்துறாங்க. அப்ப அமுதா அவங்களோட அப்பா அம்மாவை பத்தி கேக்குறா. அதுக்கு உன்னோட அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க, இந்தா இருக்கார் பார் மகேந்திரன், இவர் தான் உன்னோட அப்பா அப்படின்னு சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் சரி வாங்க போலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் மாயமா மறைஞ்சிடுறாங்க. இதே நேரத்துல அழகாபுரியில கழுத காதோட இருக்கிற அழகேசன் நந்தினிய மகேந்திரன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மாயமா மறைஞ்ச இந்த உங்க எல்லாரும் இங்க வந்து சேர்றாங்க. எல்லாரும் பழையபடி சேர்ந்ததுல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நீங்களே தண்டனை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் முனிவர் அந்த ரெண்டு பேரையும், அதாவது நந்தினியையும் மகேந்திரனையும் கிளியா மாத்திடுறாங்க. கதை தொடக்கத்துல வந்த ரெண்டு கிளியும் நந்தினியும் மகேந்திரனும் தான். இதுதாங்க தங்கமலை ரகசியம். என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.